கார்த்திக் ரேவதி சீரியல்லேருந்து ஒரு குட்டி ப்ரமோவை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் ரேவதி, இனிமேல் அந்த டிரைவர் பயலுக்கும் உனக்கு எந்த ஒரு உறவும் கிடையாது. காசை வெட்டி போட்டு உறவை முறிச்சாச்சு. இனிமேல் அவனை புருஷன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காதேங்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? எங்கள் அப்பா அம்மா சொன்னால் நான் கேட்பேன், ஆனால் நீங்கள் சொல்லியெல்லாம் நான் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் தேவையில்லாமல் என்னோட விஷயத்தில் தலையிடாதீங்க. நீங்களாக கத்தியால் குத்திக்கிட்டு அதை என் புருஷன் பேரில் பழிய சொல்லி அவரை கொண்டு போய் ஜெயிலில் உட்கார வச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற தந்திரமெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் எங்கள் அம்மாவை வேணால் ஏமாற்றலாம், ஆனால் எங்களை ஏமாற்ற முடியாது. உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சித்திங்கிற ஒரு மரியாதையை கொடுத்துட்ருக்கோம், அதை காப்பாற்றிக்கிற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க ரேவதி. இதை கேட்ட சந்திரா, பாத்தியாக்கா தூக்கி வளர்த்த புள்ள என்னையே எப்படி கேள்வி கேட்குறான்னு, புருஷனை விட்டு குடும்பத்தை விட்டு என் வாழ்க்கையவே தியாகம் பண்ணிட்டு உனக்காக இந்த குடும்பத்துக்காக எல்லாத்தையும் நான் தான் வளர்த்தினேன் வளர்த்தின என் பிள்ளைங்களே இப்படி என்ன இப்படி கேள்வி கேட்குறாங்க பாருங்கிறாங்க சந்திரா.
என் புருஷன் இவங்க
சந்திரா விடு பார்த்துக்கலாம். எல்லாம் அந்த டிரைவர் சொல்லி கொடுக்கறத கேட்டுக்கிட்டு தான் இவ இப்படி ஆடிட்டு இருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக அவளை நம்ம பக்கம் திருப்பி, அக்கா இது இப்படியே விடக்கூடாது, எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறா, உனக்கு எதிராகவே திருப்பி விட்டுட்டான் பாத்தியா, கூடிய சீக்கிரம் நமக்கு இது ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணுங்காங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, இவ பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தா நம்மளை உதறி விட்டுட்டு போனாலும் போயிடுவா போல இருக்கு, விடக்கூடாது சந்திரா, சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேங்கிறாங்க.
கூடிய
ஆமாக்கா, நீ முடிவு கட்டியே ஆகணும். இந்த ரேவதி பேசுகிற பேச்சை பார்த்தா இவன் நமக்கு எதிராக எல்லா வேலையும் பார்த்துருவா போல இருக்கு. இது எல்லாத்துக்கும் இவ்வளோ தைரியம் கொடுக்கறதே அந்த டிரைவர் பையன்தான்க்கா. அவனை ஊரை விட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கணும்க்கா, விரட்டி அடித்தா மட்டும்தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, நான் கூடிய சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுறேன், நீ கொஞ்சம் அது வரைக்கும் பொறுமையாக அமைதியாக இருன்னு சொல்லிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா உடனே போய் காளிமாலை பார்க்குறாங்க. பார்த்ததும், அத்தை நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இந்த செங்கல் சூளையை ஏலம் விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். எங்கள் அக்காவும் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டா. ஆனால் சூளையில் எடுக்கிறவங்க அத்தனை பேர்ட்டையும் நான் நேரடியாக போய் பார்த்து அவங்கள சூளை எடுக்க வேண்டாம்னு நான் சொல்லிட்டு வரணுங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, ஏலத்தில் எடுக்க வரவங்க யார் யாருன்னு உனக்கிட்ட லிஸ்ட் இருக்குல்ல, அவங்கள நேராக போய் பார்த்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடு. அவங்க திரும்ப வந்து இந்த செங்கல் சூளையை எடுக்காத அளவுக்கு நீ பார்த்துக்கோங்கிறாங்க. ஆமாம் அத்தை, அதுக்கான ஏற்பாடு தான் பண்ணிகிட்ருக்க. ஆனால் வீட்டில் நடக்கிறத பார்த்தா எவ்வளோ பெரிய கூத்து தெரியுமா? இந்த ரேவதி நாளுக்கு நாள் எங்களையே எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டா. எங்கள் அக்கா முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்து பேசுகிறாங்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் பையன் தான், அவன் கொடுக்குற சப்போர்ட் தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க. ஆமாங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஆட்டம் காட்டுறேன். முதல்ல செங்கல் சூளை கைவிட்டு போகட்டும். அவ அந்த செங்கல் சூளையை நம்ம பேருக்கு மாற்றினதுக்கப்புறம் எங்கள் அக்காவோட ஆட்டம் அடங்கிரும்.
இவங்கெல்லாம்
அப்புறம் ஜுஜிபி தானே, நம்ம பேச்சை கேட்டு தானே ஆகணும், அடங்கி உட்காரனா உட்காந்து தானே ஆகணும். அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துக்கிறேங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, இந்த செங்கல் சோலை மட்டும் வேறு யார் கைக்கும் போகாமல் இது எப்படியாவது நீ அதை கைப்பற்றி சிவனாண்டி பேரில் மாற்றி எழுதிரு. ராசியான கம்பெனி, நிறைஞ்ச லாபத்தை அள்ளி கொடுக்குற கம்பெனி, எந்த ஒரு சொதப்பலும் வந்துடாமல் நல்லபடியாக நீ அதை வாங்கிடணுங்கிறாங்க.
இதில்
அத்தை அதுக்கான ஏற்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். நாளைக்கு இந்நேரம் அந்த கம்பெனி நம்ம பேருக்கு மாறிடும், கவலைப்படாதீங்கிறாங்க சந்திரா.
அதைத்தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் சந்திரா. சரி, வெற்றிகரமாக போய் அந்த கம்பெனியை ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்துரு. நீ சொன்ன ஆளுகள்லாம் தயாராக தானே இருக்காங்கங்கிறாங்க. எல்லாரும் தயாராக இருக்காங்க, நான் பார்த்துட்டு வந்தேன், மறுபடியும் ஒரு தடவை நான் பார்த்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சந்திரா ஏலத்தில் எடுக்க வந்தவங்க அத்தனை பேர்ட்டையும் ஒவ்வொருத்தராக போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மயில் வாகனம், ஓஹோ சின்னத்தை இப்படி ஒரு கிரிமினல் வேலை பார்ப்பாங்கன்னு தெரியும், அதான் அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் போய் அந்த முதலாளிகிட்டையெல்லாம் எப்படியோ பேசி சமாளித்து சமாதானம் பண்ணி அவங்கள எல்லாத்தையும் ஏலத்தில் எடுக்க விடாமல் பண்ணியாச்சு. அப்படியே எடுத்தாலும் நம்ம கார்த்தி மாப்பிள்ளை அதுக்கு மேலே வச்சு எப்படியோ எடுத்துடுவார், அவர் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வந்த மயில் வாகனம் சந்திரா பார்த்த முதலாளிங்க அத்தனை பேர்ட்டையும் போய் பார்த்துட்டு வந்து அவங்கக்கிட்டையும் விளக்கத்தை சொல்கிறாங்க. அடடா சாமுண்டீஸ்வரி அம்மா ஏன்டா இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணுறாங்கன்னு தெரியல, ஆனாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டதுக்காக நாங்களும் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் கவலைப்படாமல் போங்கங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் செங்கல் சூளையை ஏலத்தில் விடுறதுக்காக சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வராங்க. வரும்போதே அந்த தொழிலாளர் அத்தனை பேர்ட்டையும் பார்க்குறாங்க. டே உங்களுக்காக தாண்டா, உங்களோட திமிர கொட்டத்தை அடக்கிறதுக்காக தாண்டா இந்த செங்கல் சூளையவே நான் ஏலத்தில் விடுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா நீங்கள் தப்பான முடிவு எடுக்கிறீங்க. நம்ம கார்த்தி தம்பி வந்ததுக்கப்புறம் இந்த கம்பெனியில் நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, கம்பெனியும் நிறைஞ்ச லாபத்தை அள்ளி கொடுக்குது. நாங்களும் கை நிறைய சம்பளம் வாங்குகிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கார்த்தி தம்பி தான். அவங்க இல்லாமல் இந்த கம்பெனியில் வேலை செய்ய மாட்டோன்னு தான் நாங்கள் சொன்னோம். நாங்கள் ஒரு நல்லதுக்காக நல்ல நோக்கத்தில் தாங்கம்மா சொன்னோம். ஆனால் நீங்கள் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்களேங்கிறாங்க. உங்கள் திமிரையும் கொட்டத்தையும் அடக்கிறதுக்கு தாண்டா நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். நாளையிலேருந்து உங்கள் வேலையெல்லாம் பெரிய திண்டாட்டமாக தான் இருக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட எதிர்வால் விட்டு பேசிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும்.
சவால்
இதை பார்த்த தொழிலாளர்கள் அத்தனை பேரும் வருத்தப்படுறாங்க. இதை சந்திரா பேச்சை கேட்டுக்கிட்டு சாமுண்டீஸ்வரி அம்மாவும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே, ச்சே இந்த சூளை யார் கைக்கு போகுதோ, ஒரு நல்ல மவராசன் கைக்கு வரணும், அதுவும் நம்ம கார்த்திக் தம்பியாக இருந்தால் தேவலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் போய் பார்க்கும்போது சந்திரா சொன்ன அத்தனை பேரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்ததும் ஒரு வரிசையில் ஏலம் எடுக்கிறதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ சந்திரா ஒரு நபரை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போய் சொன்ன ரேட்டில் ஏலத்தை முடிச்சிருங்கிறாங்க.
நான்
சரிங்கம்மா நீங்கள் சொன்னபடியே நான் நடந்துக்கிறேங்கிறாங்க. இதுக்கு மீறி வேற யாரும் எடுக்க மாட்டாங்கல்லங்கிறாங்க. அப்படியே வச்சாலும் ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது நம்ம கைக்கு தான் வரணும், அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க சந்திரா. கண்டிப்பாக இந்த ஏலத்தை எடுத்து உங்ககிட்ட தான் நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏலம் உட்காந்துருக்கும் போது ஏலத்தை ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி ஐம்பது லட்சத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
எல்லாரும் கூடி
தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரைக்கும் முடிக்கிறாங்க. அதுக்கு மேலே கோபால்னு ஒருத்தர் வந்து ஃபைனலாக ஒரு ரேட்டை முடிக்கிறாங்க. அப்போ சந்திராவுக்கும் சாமுண்டீஸ்வரிக்கும் தூக்கி வாரி போடுது. அடே அப்பா இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குற மகராசன் யாருன்னு பார்க்குறாங்க. அப்போ சந்திரா யோசிக்கிறாங்க, ஐயோ இந்த கம்பெனி நம்ம பேருக்கு தான் வரப்போகுது, அக்கா கறியை நடு தெருவில் நிறுத்தி பார்க்கணுன்னு நம்ம ஆசைப்பட்டோம். ஆனால் இப்போ இவன் யார், இந்த ஆளை நான் பார்க்கவே இல்லையே, இந்த ஆள் வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறான், நம்ம கூறிக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு மேலே கூறிடுவான் போல இருக்கே, இதுக்கப்புறமும் நம்ம வாங்கினா அது நஷ்டம்தான். ஆனால் இப்போ என்ன செய்யறது, இவன் எடுத்துட்டானா அதுக்கப்புறம் நம்ம தோற்று தானே போக போகிறோம். லாபத்தில் இருக்கிற கம்பெனியை அநியாயமாக அள்ளி கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அக்கா கறியை கெடுக்கிறதா நினச்சி நாமளும் கெட்டு போய் நிற்கிறோமேன்னு நினைக்கிறாங்க சந்திரா.
தொண்ணூத்தஞ்சு லட்சத்துக்கு பேசி முடித்த கோபால் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கூப்பிடுறாங்க, வாங்க சார் வந்து நீங்கள் பணத்தை கட்டிட்டு செங்கல் சூளையை உங்கள் பேருக்கு மாட்டிக்கலான்னு கூப்பிடுறாங்க.
செங்கல்.
அதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் நான் மேனேஜர் தான், எங்கள் பாஸ் இப்படிமே தான் வருவார், அவர் வந்ததுக்கப்புறம் தான் கையெழுத்து போட்டு பணத்தை கட்டிட்டு செங்கல் சூளையை அவர் பேருக்கு வாங்குவார்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, சந்திரா அங்கேருந்தவங்க அத்தனை பேரும் இந்த சூளையை வாங்கினது யார் அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. அப்போ தான் கார்த்தி மாதம் வந்து நிற்கிறாங்க. வரும்போதே அப்படி ஒரு அழகாக தான் ஸ்டைலாக வந்துட்டு இருக்காங்க. கார்த்தியை பார்த்ததும் அங்கே இருந்த தொழிலாளர்கள் அத்தனை பேரும் ஓடி போய் கையெடுத்து கும்பிட்றாங்க. சார் நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் கண்டிப்பாக இந்த செங்கல் சூளையை எங்களுக்காகவாவது காப்பாற்றி கொடுப்பீங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருந்துச்சுன்னு போய் கையெடுத்து கும்பிட்றாங்க. இதை பார்த்த கார்த்தி, நம்ம நல்ல பொருள் எதுவும் நம்ம கையை விட்டு போகாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த சூளை நம்மளோட தான், நம்ம ஆட்சி தான் அப்படின்ட்டு போகிறாங்க. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வயிறெறிஞ்சு நிற்கிறாங்க. நாம் இவன் வேண்டான்னு சொல்லித்தானே இந்த கம்பெனியே விற்கிறதா முடிவு பண்ணணும், ஆனால் திரும்ப இவனே வந்து வாங்கியிருக்கானே, அக்கா இவன் ஏதோ தந்திரம் பண்ணிட்டாக்காங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா முதல்ல வாயை மூடு. ஏண்டி செங்கல் சூளையை விற்கலான்னு சொன்னது நீ தான், அதுக்கு சரின்னு சொன்ன. அடுத்தது விற்கலான்னு பார்த்தா நீ ஏலத்தில் விடலாம் லாபம் கிடைக்கும்னு சொன்ன. சரி ஏலத்துலேயும் விட்டாச்சு. இது தெரிஞ்சு எப்படியோ அவன் யாரையோ ஒரு ஆளை வச்சு ஏலத்துலேயும் எடுத்துட்டான். இப்போ பார்த்தா அவன் பேரில் பழிய தூக்கி போடுறியா? செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு நீ எப்படிடி அவன் பேரில் பழிய தூக்கி போடுற? ஆரம்பத்துலேருந்து உனக்கு இதே வழக்கமாக போச்சு. எப்போ பார்த்தாலும் நீ ஏதாவது ஒன்று செய்யுவ, அதை திரும்ப அந்த டிரைவர் பையன் மேலே போடுவ. ஆனால் அவன் பேசுனது அவன் செஞ்சது எல்லாம் எனக்கு தப்புன்னு தோணுது. இருந்தாலும் இந்த விஷயத்தில் நம்ம ஏமாந்துட்டோமோன்னு எனக்கு தோணுது தெரியுமா? இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. உன் பேச்சை கேட்டு தான் நான் இப்படி ஒரு காரியத்தில் இறங்கிட்டேன். சச்சா இப்போ தான் முட்டாள்தனம் என்னங்கிறது எனக்கு புரியுதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ அக்கா என்னக்கா இப்படி பேசுகிற? இவன் வந்து ஏலத்தில் எடுப்பான்னு எனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ, ஆனால் லாபத்தில் இருந்த கம்பெனியை நம்ம விற்றது அவசரப்பட்டு விற்றது பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கு புரியுதுங்கிறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட, என்ன சாமுண்டீஸ்வரி உன் தங்கச்சி பேச்சை கேட்டு இப்போ தான் தப்பு பண்ணோன்னு உணர்றியா? அப்போ ஆரம்பத்திலேருந்து மாப்பிள்ளை பேரில் தப்பு சொல்லிக்கிட்டே இருந்தா. தங்கமான மாப்பிள்ளையை எப்படியெல்லாம் தப்பு சொல்லி பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதும் உன் தங்கச்சி தான். கொஞ்சமாச்சும் உன் தங்கச்சியோட புத்தி என்னங்கிறத தெரிஞ்சுக்கோ. மாப்பிள்ளையோட நல்ல குணம் புரிஞ்சுக்காம அவரை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் அசிங்கப்படுத்திட்டு வந்த. ஆனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம குடும்பத்தையும் சரி கௌரவத்தையும் சரி காப்பாற்றிட்டு இருக்காங்க. இப்போ செங்கல் சூளையும் காப்பாற்றிருக்காங்க. சந்திரா பேச்சை கேட்டு இன்னும் நீங்கள் எப்படியெல்லாம் கெட்டு அழிஞ்சு நிற்க போறியோ அதுதான் எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, சின்னத்துக்கு எப்பவுமே நல்ல யோசனையே வராது, ஆனால் அவங்க பேச்சை போய் கேட்டுட்டு இருக்கீங்களே இதுதான் பெரிய தப்புன்னு சொல்லிட்டு போகிறாங்க மயில் வாகனம். இது எல்லாம் கேட்ட சாமுண்டீஸ்வரி சந்திராவை முறைக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.